இது மாதிரி இன்னொரு அடியாரும் இருக்கார். அவர் வந்து நாயன்மார் கிடையாது, சித்தர்களில் ஒருவர். அவர் யார் அப்படின்னா, அவரும் இதே மாதிரி செல்வம் குறித்து வரக்கூடியவர் தான். இவருடைய புராணமும் பாருங்க, பயங்கர வித்தியாசமாக நிறைய விஷயங்கள்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இவரது பொருந்திருக்கு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இவர் வந்து குழந்தையாக பிறக்கும் பொழுது, இப்போ குழந்தை பிறந்தா எப்படி அழும், குவா குவான்னு அழும் இல்லையா? ஆனால் இவர் பிறந்தப்ப எப்படி அழுதாராம், சிவா சிவான்னு அழுதாராம். கேள்வி பாருங்க, சிவா சிவான்னு அழுதாராம். அவர் தான் சிவவாக்கியர். சிவவாக்கியர் சித்திரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் எப்படி பாண்டித்யம் பெற்றார் அதுவெல்லாம் போக வேண்டாம், நான் நேராக ஒரு நிகழ்வுக்கு வந்துடுறேன். அவர் வந்து குருவை தேடி அலைந்தார். குரு அவருக்கு நிறைய பாண்டித்யம்லாம் சொல்லி கொடுத்தார். சொல்லி கொடுத்துட்டு மூன்றாவது நிலை வருகிறது. அந்த நிலையில் என்ன பண்ணுவாராம், ஒரு பேய் சுரக்காய் அதை கொடுத்தாராம். ரெண்டாவது ஒரு கைப்பிடி மண் கொடுத்தாராம். சுவாமி, நான் இந்த கைப்பிடி மண்ணையும் பேய் சுரைக்காயும் வச்சுட்டு நான் என்ன பண்ண முடியும்? நீ என்ன பண்ணு, நீ வந்து பிரம்மச்சரியத்தை நல்லபடியாக கடைபிடிச்சிட்ட, அடுத்தது கிரகஸ்தம், நீ கல்யாணம் பண்ணிக்கணும். பொருள் ஈட்டுவது எப்படி, பொருளை ஈட்டி அதை தானம் தர்மம் செய்வது எப்படி அப்படிங்கிற அனுபவத்தை நீ பெற வேண்டும். இரண்டாவது, அதை பெற்ற பிறகுதான் வானப்பிரஸ்தம், அதெல்லாம் உடனும் விட்டுட்டு நான்காவது நிலை தான் என்னது, சந்நியாசம். அப்போ நீ சந்நியாசம் வாங்கணும் அப்படின்னா இந்த நிலைகளை எல்லாம் கடந்து வந்தாக வேண்டும். அதனால் இந்த பேய் சுரைக்காயையும் கைப்பிடி மண்ணையும் எடுத்துண்டு வீடு வீடாக போ. வீடு வீடாக போய் யாராவது ஒரு பொம்மநாட்டிகிட்ட கொடு, ஒரு பெண்மணிகிட்ட கொடு. யா எந்த பெண் இந்த பேய் சுரக்காயையும் கைப்பிடி மண்ணையும் வச்சு நன்னா அறுசுவையாக சமைச்சு கொடுக்குறாளோ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. அப்போ தான் நீ அங்கேருந்து என்ன பண்ண முடியும், கிரகஸ்தத்தை உணர முடியும் அப்படிங்கிறார். அவர் குரு சொன்ன காரணத்தினால அவருக்கு எந்த கேள்வியும் வரலை. பேய் சுரக்காவையும் கைப்புண் கைப்பிடி மண்ணையும் வச்சு சமைக்க முடியுமா? நம்ம சுமாராக சமைச்சோன்னு வைங்க, அதை பேய் சாப்பிட்ற மாதிரி மண் மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த ரெண்டு பொருளை கொடுத்து அவர் என்ன சொல்கிறார், யார் சமைக்கிறாளோ பாருங்க அப்படிங்கிறார். இவர் என்ன பண்ணுறார், குரு சொல்லியாச்சே கேட்டாகணும். ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வீடு வீடாக போகிறார், ஊர் ஊராக போகிறார். அப்போது ஒரு மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய இடத்துக்கு போகிறார். அங்கே போனால் ஒரு தனியாக ஒரு குடிசை இருக்குது. அந்த குடிசையில் ஒரு சின்ன பெண் இருக்கா. அவள்கிட்ட போய் சுரக்காவையும் என்ன கொடுத்தார், கைப்பிடி மண்ணையும் கொடுத்தார். கொடுத்த அம்மா இதை சமைச்சு கொடுமா, இது எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, நான் தனியாக இருக்கேன், வீட்டில் எல்லாம் இருக்கும்போது வாங்க போங்க அப்படின்னு துரத்தி விட்டா அந்த பெண். இல்லைம்மா, நான் வீட்டுக்குள்ளெல்லாம் வரல, இந்த ரெண்டு பொருளை மட்டும் வாங்கிக்கோ, நீ சமைச்சு கொடு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பெண்மணிகள்கிட்ட கொடுத்தார் அவர். யாருமே மண்ணை வச்சுலாம் எனக்கு சமைக்க தெரியாது, போயிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்பிச்சு விட்டா. ஆனால் இந்த பெண் என்ன பண்ணுறா, பணிவிடையோட அந்த பொருளை வாங்கி வெளில உட்கார வச்சுட்டு சமைக்கிறா அறுசுவையோட. இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும் இப்போ கேட்பதற்கு ஏதோ பிதட்டல் மாதிரி தெரியும். ஆனால் சமைத்திருக்கா.
சமைச்சு கொண்டு வந்து கொடுக்குறா, ஐயா சாப்பிடுங்கன்னு. இவரும் பிரம்மச்சரியத்தில் சின்ன பையன் தான், இவர் சிவவாக்கியரும் சின்ன பையனாக தான் இருக்கார். போய் சாப்பிட்ட உடனே ரொம்ப நல்லா இருக்கு. குரு என்ன சொன்னார், யார் நல்லபடியாக சமைச்சு கொடுக்குறாளோ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். உடனே அந்த பொண்ணுகிட்ட கேட்குறார், உங்கள் அப்பா அம்மா எப்போ வருவா, நான் அவள்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, நீங்கள் வெளியில் திண்ணையிலேயே உட்காந்துருங்கோ, சாயந்தரம் அம்மா அப்பா வந்துடுவா, வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்க பேசுங்கோ. அப்பெல்லாம் வந்தாச்சு. நேரடியாக கேட்டுறார், உடச்சி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுமா, நான் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் பிரம்மச்சரியத்தை முடிச்சுட்டேன், நான் கிரகசத்தை ஆரம்பிக்க போகிறேன், அதுக்கு உங்கள் பெண்ணினுடைய உதவி ரொம்ப அவசியம், கல்யாணம் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு நேரடியாக கேட்டார். அவளுக்கும் மலைவாழ் மக்கள் இல்லையா, என்னென்னமோ சாமியார் மாதிரி இருக்கானே பார்க்கறதுக்கு, பரவாயில்ல கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. என்னதான் அவருடைய எண்ணம் வந்து சந்நியாசம் பெற வேண்டும் என்று இருந்தாலும் குரு சொன்ன மாதிரி கிரகஸ்தத்தில் இருக்கும்போது, கிரகஸ்தனாக இருக்கும் பொழுது பணம் சம்பாதிக்கணும், பொருள் ஈட்டணும், நாளைக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும், பொண்டாட்டிக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும், குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னு பார்க்கணும், அப்படிங்கிறது எல்லாமே கிரகஸ்தத்தில் இருக்கும். அது யாருக்கும் உண்டு, ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு. அதுக்கப்புறமா தான் வானப்பிரஸ்தம் சந்நியாசம். அப்போது இந்த இடத்துல அந்த பெண் கல்யாணம் ஆகிடுறது, சிவவாக்கியருக்கும் அந்த பெண்ணுக்கும் கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆன உடனே பொருள் ஈட்டணுமே, இவருக்கு பொருள் ஈட்டுவதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அந்த மலைவாழ் மக்கள்லாம் என்ன பண்ணுவாளாம், மூங்கில் வெட்டுவாளாம் போய் நிறைய மூங்கில் வெட்டி வெட்டி வியாபாரம் பண்ணுறது தான் அவருடைய வேலை. அப்போ இவர் என்ன பண்ணுறார், மூங்கில் எவ்வாறு வெட்டுவது அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுமா, நான் கற்றுட்டு என்ன பண்ணுறேன் நிறையா பொருள் ஈட்டுகிறேன் அப்படின்றார். காட்டுக்கு போயாச்சு, நிறையா மூங்கில் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். ஒரு சமயம் என்ன ஆகுது பாருங்கோ, இவர் தனியாக மூங்கில் வெட்ட கற்றுன்ட்டார். இவர் போய் தனியாக ஒரு இடத்துல மூங்கில் வெட்டும் பொழுது கத்தியை வச்சு வெட்டுறார். அங்கே டங்குன்னு சத்தம் கேட்குறது, ஏதோ உள்ளே வந்து உலோகம் இருப்பது போல உள்ள டங்குன்னு சத்தம் கேட்குறது. இவர் என்ன பண்ணுறார், வேக வேகமாக என்னமோ வித்தியாசமாக சத்தம் கேட்கறது அப்படின்னு வெட்டி திறந்து உள்ளே பார்த்தா உள்ளே இவ்வளோ பெரிய தங்க கட்டி இருக்கான். அவருக்கு ஆச்சரியம். உள்ள பார்த்த உடனே நமக்கெல்லாம் பாருங்க, இப்போ இருக்கிற தங்கம் வைக்கக்கூடிய விலைக்கு ஒரு பொட்டு காசு கூட வாங்குவது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது நமக்கெல்லாம். ஆனால் அவருக்கு என்ன கிடச்சுதான், இவ்வளோ பெரிய தங்க கட்டிக்கு மேலே என்ன முளைச்சிருந்தது, மூங்கில் முளைச்சிருந்தது. அவர் பார்த்த உடனே நியாயப்படி என்ன பண்ணணும், அவர் பொருள் ஈட்டக்கூடிய ஆள் தானே. அவர் உடனே ஆட்கொள்ளி ஆட்கொள்ளின்னு கத்துறார். இதை நாலஞ்சு பேர் பார்த்துட்டு கிட்ட வர, என்ன சுவாமி ஏதோ பாட்டு பாடிட்டு இருக்கீங்களே, நீங்கள் பாடுறது ஒன்றுமே புரியலையே, என்னத்தை பார்த்துடுறீங்க, நகருங்கோ அப்படின்னு குனிஞ்சு பார்த்தா இவ்வளோ பெரிய தங்க கட்டி இருக்கு. இவருக்கு தான் அதனுடைய என்ன தெரியல, அருமை தெரியல. ஆட்கொள்ளின்னு சொல்லலாமா, தங்கத்தை போய் ஆட்கொள்ளி அப்படின்னு சொல்லலாமா சொல்லிவிட்டார். அந்த நாலு பேரும் பார்த்துட்டு, சுவாமி நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்கோ, நாங்கள் தங்கத்தெல்லாம் நாங்கள் ஆட்கொள்ளியை நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோம், போயிட்டு வாங்கோ அப்படிங்கும்போது அவர் ஆத்துக்காரி வரா, சிவவாக்கியருடைய அந்த பெண் வரா, என்ன சுவாமி ஆச்சு? ஆட்கொள்ளி அங்கே போகாத, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வான்னு அழிச்சுன்னு போயிட்டான். அவள் எட்டி பார்க்கறா, பார்த்தா தங்கம். சுவாமி தங்கம் சுவாமி, இதை போய் விட்டுட்டு வர சொல்கிறீங்களே. பெண்ணுக்கு இயல்பாகவே தங்கத்தின் மீது ஒரு சிறு மோகம், ஆணை விட அதிகமாக இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே ஒத்துக்கிறோம். அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறா, தங்கம் சுவாமி இவ்வளோ பெரிய கட்டியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு போயிடலாம். அது ஆட்கொள்ளி, வேண்டாம் வா, அழிச்சுன்னு போயிட்டான். இப்போ இந்த நாலு பேர் பார்த்தா இல்லையா, இப்போ அந்த நாலு பேரும் அந்த அளவை கணக்கிடுறா, எவ்வளோ பெருசு இருக்குது, எப்படி பங்கு போடலாம் அப்படின்னு வெட்டி கிட்டி பார்த்தா அது கீழே போயிட்டே இருக்கு, தங்க மலை போல் இருக்கு, பெருசாக போயிட்டே இருக்கு. அவள் வெட்டி வெட்டி எடுக்கிறா. சாயந்தரம் ஆயிடுத்து நோண்டி பார்க்கறதுக்கு. அவெல்லாம் வேலை பார்த்துட்டே இருந்தா இல்லையா, நாலு பேரும் பசிக்கிறது. இப்போ அந்த இடத்த விட்டுட்டு போனால் வேற யாராவது தங்கத்தை எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணுறது? அதெல்லாம் என்ன யோசிக்கிறாளாம், ரெண்டு பேர் இந்த தங்கத்தை பார்த்துக்கிறது, மீதி ரெண்டு பேர் என்ன பண்ணுவா, போய் நம்ம பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு அவளுக்குள்ளே பேசிக்கிறா. இந்த ரெண்டு பேர் என்ன பண்ணிட்டா, சாப்பாடு வாங்க போயாச்சு. இங்கே ரெண்டு பேர் இருக்கால்ல, அவள் சும்மா தானே உட்காந்துருப்பா. அவள் பேசுகிறா, நம்ம எதுக்காக இங்கே இந்த தங்கத்தை நாலாக பங்கு போடணும், ரெண்டாக பங்கு போட்டுருவோமா? அவன் சாப்பாடு வாங்கிட்டு வருவான், இருட்டி போயிடுத்து, ரெண்டு உருட்டை கட்டையை வச்சுப்போம். வந்த உடனே அவன் மண்டையை டமால்னு திறந்துட்டா இந்த இந்த தங்கத்தை என்ன பண்ணிடலாம், நம்ம நாலாக பங்கு போட வேண்டாம், ரெண்டாக பங்கு போட்டுக்கலாம். தோணும்ல யாருக்கா இருந்தாலும். அவன் சாப்பிட வாங்கி போயிச்சா, ரெண்டு உருட்டை கட்டையை வச்சுட்டு வர்ற வழியில் மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சு நிற்கிறா. ரெண்டு பேரும் அப்படி வந்தா பாருங்க, சாப்பாடு வாங்கிட்டு வர்றவா ஓங்கி மொளையர் ஒரு அடி மண்டையில் போட்டோடனே மண்டை திறந்துடுத்து, ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டா. இவாளுக்கு உடனே பசிக்குமே, சாப்பாடை கொண்டு போனா கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் இருட்டிலேயே வெட்டினா பசிச்சுது, சாப்பிட்டா. பசிக்கும்ல அவளுக்கும், சாப்பிட்டா. மறுநாள் காத்தால யார் வரா, சிவவாக்கியரும் மனைவி வரா. வந்து பார்த்தா இந்த ரெண்டு பேரும் மண்டையை பொழந்தானே, அவன் வாயிலேருந்து நுர தள்ளி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கே ரெண்டு பேர் சாப்பாடு வாங்க போனா இல்லையா, அவளும் என்ன யோசிச்சிருக்கா, அங்கே காத்துன்னு இருக்கானே ரெண்டு பேர், அவனுக்கு எதுக்கு காசு தரணும், சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டோன்னா அவன் சாப்பிட்டுட்டு செத்து போயிடுவான் இல்லையா. அப்போ என்ன ஆகிடும் நமக்கு ரெண்டு பங்கா பாருங்க. இதுதான் தங்கத்தின் மீது, தங்கம்னு இல்லை, செல்வத்தின் மீது நாம் அதீத ஆசை வைக்கும் பொழுது. அதனால தான் சிவவாக்கியர் என்ன சொன்னார், அதை ஆட்கொல்லின்னு சொன்னார் இல்லையா. அப்போ ஆட்கொல்லிக்கான அர்த்தம் புரிஞ்சு கொடுத்தா, இவன் ரெண்டு பேரும் என்ன யோசிச்சான், அவன் மண்டையை உடைக்கணும்னு யோசிச்சான். அவன் ரெண்டு பேரும் என்ன யோசிச்சான், விஷத்தை வச்சு கொல்லணும்னு யோசிச்சான். ஆக மொத்தம் மறுநாளைக்கு அந்த நாலு பேருமே உயிரோட இல்லை. சிவவாக்கியர் அழிச்சுட்டு வர பயிற்சின்னு வந்து, பாத்தியா நேற்றுக்கு நான் செய்யுள் பாடும்போது என்னை பார்த்து எல்லாம் சிரிச்சா இல்லையா, ஆடு காட்டி வேங்கையை அப்படின்னா என்ன, ஒரு வேங்கை ஒரு புலியவோ சிங்கத்தையோ பிடிக்கணும்னா எப்படி பிடிப்பா, ஒரு ஆட்டை கட்டி வைப்பா. அது மாதிரி என்ன சிவபெருமான் என்ன பண்ணார், இந்த தங்கத்தை காட்டி இந்த மாடு மக்கள் இதே மாதிரி பல விஷயங்களை காய்ச்சி என்னை பிடிக்க பார்த்தார் இல்லையா. மூன்றாவது வரிதான் என்ன, கோடு காட்டி யானையை கொஞ்சுரித்த கொற்றவ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சமயம் வந்து தாரகாவனத்தில் முனிவர்கள்லாம் தவம் பண்ணி நிறைய தவ வலிமை வந்துருத்தவாளுக்கு பயங்கரமாக. வந்த உடனே என்ன தோணிடுதான், நம்ம எதுக்கு இறைவனை தொட வேண்டும், நம்ம தான் எல்லா தவ வலிமையும் நமக்கே கிடச்சிடுத்து. அதான் ஆணவம் பாருங்க. ஆணவம் என்ன வந்துடுத்து, தாரகா முனிவர்கள் என்ன வந்துடுத்து, நம்ம தான் பெரிய, நம்ம இறைவனை தொழ வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவிசுன்னு சொல்லுவா, அவிர்வாகம்னு சொல்லுவா. அந்த இறைவனுக்கு அதெல்லாம் செலுத்தாமலே அழைக்கவே இல்லையா இறைவனை. அழைக்காமலே என்ன பண்றா, பெரிய யாகம் வளர்க்குறா. அதை சிவபெருமான் பார்த்துட்டார். அப்படியா சமாச்சாரம், நீங்கள்லாம் ஆணவத்தோடு இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு பிச்சாடனராக வரார். பிச்சாடனா என்ன, உடம்புல ஒட்டு துணி இல்லை. அது அங்கே இருக்கக்கூடிய முனிவர்களுக்கு எல்லாருக்கும் எதனால் வந்து சக்தி இருக்குது, அவள் ஆத்துக்காரி, அவள் வீட்டுக்காரமா எல்லாரும் முனி விரதை பதி விரதை, அந்த கணவனை தாண்டி வேற யார் சிந்தனையும் பார்க்க மாட்டா இல்லையா? அப்போது இறைவன் வந்து இப்படி நல்லா பயங்கரமாக six pack eight pack twenty தெரியாது. சிவபெருமான் எப்படி வனப்போட வந்தார்னு யாருக்கும் தெரியும், ஆனால் வனப்போட வந்தார்னு மட்டும் தெரியும். அப்போது அந்த முனி விரதைகள்லாம் இருக்கா இல்லையா, எல்லாரும் சிவபெருமானை பார்த்து ஸ்தம்பிச்சு போயிட்டாலாம். எந்த வினாடி இன்னொரு ஆணை ஏறெடுத்து பார்த்தாலோ அப்போ அந்த என்ன எடுத்த விரதம் அழிஞ்சு போச்சு. அப்போ விரதம் அழிஞ்சு போச்சுன்னு வைங்கோ, தாருகாவனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் என்ன ஆகிடும், போச்சு, பலமே இல்லை, அவ அதை உடலை அப்படியா நீ கலைக்க பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு யாகத்திலிருந்து யானையை வரவழைக்கிறார்கள். யானையை வரவழைத்து சிவபெருமான அட்டாக். யானையெல்லாம் அட்டாக் பண்ண முடியுமா சிவபெருமானை போய்? என்னாச்சு, இறைவன் என்ன செய்தார், அதை கொன்று தோலை உரித்து கட்டி கொண்டாராம். அதுதான் கோடுகாட்டு யானையை கொன்றுரித்த கொற்றவா. எப்படி ஆணவத்தோடு இருக்கக்கூடிய தாரகாவனத்தில் இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் நீ வந்து என்ன பண்ண, அந்த ஆணவத்தை குறைத்தாயோ அது மாதிரி என்னுடைய ஆணவத்தையும் குறைத்து வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே. அறம் பொருள் இன்பம் வீடு, நான்காவது தான் என்ன, இந்த அறம் பொருள் இன்பம்னா நமக்கு கட்டாயம் அவசியம். திருக்குறள் கூட இதை மூணு தான் சொல்றது, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், காமத்துப்பால், எப்படி வேணால் சொல்லலாம். அது மாதிரி இது மூன்றையும் நாம் கடந்தால் மட்டும்தான் இந்த வீடு பேர் கிடைக்கும். அப்போ நான் இந்த அதை கிடைக்கணும்னு அதை நோக்கி போயின்னு இருக்கேனே, எனக்கு போய் தங்கத்தை காமிச்சு இப்படி என்னோட மனசை நீ பண்ணலாமா, எனக்கு வீடு பேரையெல்லாம் நீ காட்டணும். இதுதான் இந்த செய்யுளுடைய விளக்கம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் செய்யுளா தான் பாடினார். பார்த்த உடனே மனைவிக்கு ஆச்சரியம், இதனால தான் நீங்கள் வந்து இதை ஆட்கொள்ளின்னு சொன்னேலா, அவளால் தாங்க முடியும். இன்னொன்று தெரியுமா, சிவவாக்கியரால் எந்த உலோ ரசவாதம் தெரிந்தவர் அவர், எந்த உலோகத்தை கொடுத்தாலும் அவர் என்ன பண்ணிடுவாராம், தங்கமாக மாற்றி விடுவாராம். அப்போ அவருக்கு இதெல்லாம் ஏமாத்திரம், இந்த ஆசையெல்லாம் வருமா? வராது. அப்போது இந்த இடத்துல இந்த சிவவாக்கியருடைய புராணமாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி நான் சொன்ன திருமங்கை ஆழ்வாருடைய புராணமாக இருக்கட்டும், மூர்கநாயனாருடைய புராணமாக இருக்கட்டும், இந்த எல்லா இடத்திலும் இது பிரதானமாக வந்தது.
செல்வம் செல்வம் ஈட்ட வேண்டும், அல்லது நாம் செல்ற பாதையிலே செல்வம் ஒரு குறுக்கீடாக வரும், அல்லது செல்வமே பாதித்து விடும். எதுவாக இருந்தாலும் அந்த என்ன வந்தது? செல்வம் தான் வந்தது. நம்மெல்லாம் இப்போ நிறைய பேர் புதுசாக வந்திருக்கேள். நம்ம எந்த தலைப்பில் சிந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா மனிதமும் செல்வமும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். இப்போ இது மூணுத்தையும் நம்ம பார்த்துட்டோம். நமக்கெல்லாம் அடிப்படையில் ஒரு கேள்வி இருக்கும், சரி சுவாமி இதெல்லாம் சரி, அதுக்காக செல்வம் நம்மளாம் சம்பாதிக்காமல் இருக்க முடியுமா? அதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் நிறைவு வேணும். நான் ஆரம்பத்தில் துவக்கத்தில் சொன்னேன், நோக்கத்துடன் வாழும் பொழுது நமக்கு நிறைவுடன் வாழ முடியும், நோக்கம் அவசியம். சரி, அப்போ எங்களுக்கெல்லாம் நிறைவு வேண்டும். நாங்கள்லாம் புருஷன் பொண்டாட்டியோடு இருக்கோம், பசங்களோட இருக்கோம், பேரம்பேத்தியோடு இருக்கோம். எங்கள் எல்லாருக்கும் நிறைவு வேண்டும், வெற்றி வேண்டும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? செல்வத்தோடு சேர்ந்து ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த விளக்கத்தை சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மந்திரம்.